எஸ்ஜே சூர்யா கூட பண்ணதுனால அந்த படம் ஒரு சக்ஸஸ் ஆச்சுன்னு வைங்க. இவராக பண்ண படம் எதுவுமே இப்போ சக்ஸஸ் ஆகலை. உலகநாயகன்னா போட்டி இவராக அவர் கிளப்பி விட்றார். உலகம் இவராக வந்து ஏதோ ஒரு ஞாபகத்தில் வந்து உலகநாயகன் சொல்லிட்டா எப்படி நீங்கள் ஏற்றுக்குவாங்க? உங்களுக்கு கமலை தான் அவர் வம்புக்கு இழுக்கிறாருன்னு நினைக்கிறேன், உலகநாயகன் அப்படின்னு. பாவம் அவர் பாவம் ஏதோ ஒரு கட்சி ஆரம்பித்து ஒன்றும் பண்ண முடியாமல் அவருடைய விஜயகாந்துடைய சன்னை வந்து நான் என் படத்தை நானே ஒரு படம் தயாரிக்கிறேன், நடிக்க வைக்கிறேன், அல்லது என் கூட நடிக்க வைக்கிறேன்னு சொல்லலாமே. அவர் வந்து விஜயகாந்த் மேலே இருந்த அபிமானத்தை அன்றைக்கே வந்து அதாவது அஞ்சலி செலுத்தாமல் ஓடி ஒளிஞ்சிட்டு இன்றைக்கி வந்து ஒரு இல்லாத உதாரணம்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதாவது அவருடைய பையனை நான் நடிக்க வைப்பேன், இது பண்ணி வைப்போம், அது பண்ணுவோம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் திரு விஜயகாந்த் அவர்களுக்கு இரங்கல் கூட்டம் நடிகர் சங்கம் சார்பாக நடைபெற்றது.
ஆமாம்
அதில் வந்து பல்வேறு நட்சத்திரங்கள் கலந்துக்கிட்டாங்க, இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க.
ஆமாம்.
குறிப்பிட்ட சில பேர் மட்டும் வந்து சர்ச்சைக்குண்டான விஷயங்களை வந்து அங்கே முன்வைத்தாங்க. அதாவது சொல்லப்போனால் திரு விஷால் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, உங்கள் படத்தில் தம்பி நீங்கள் எப்போ நடிக்க கூப்பிட்டாலும் நான் வரத்துக்கு ரெடியாக இருக்கேன், உங்கள் படத்தில் நான் கண்டிப்பாக நடிப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன சார்?
அவர் எந்த படத்தில் கூப்பிட்டா, அதாவது சமீபத்தில் அவர் கொஞ்சம் கடன்லாம் ஏறி போயிருக்கு, படங்களும் சரியாக வரல அவருடைய படங்கள். அவராக வந்து இந்த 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 விழாவின் மூலமாக நான் யார் கூப்பிடுங்க, கூப்பிடுங்க, நான் கூப்பிடுங்க, நான் வந்து நடிக்க தயாராக இருக்கேன், கூப்பிடுங்க நடிக்க தயாராக இருக்கேன்னு சொல்கிறாரா, வாய்ப்பு கேட்குறாருன்னு நினைக்கிறேன் இந்த விழாவின் மூலமாக. ஏன்னா சமீபத்தில் அவருடைய படங்கள் எந்த படம் வந்துச்சு, ஒரு படம் அதாவது ஏற்கனவே ஒரு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு கடன் பிரச்சனை இல்லை, ஒரு படம் மாட்டிச்சு. அதுக்கு பிறகு அடுத்த படம் எதுவும் இந்த துப்பறிவாளன் பார்ட் 2 அது இந்த அதை இழுத்துக்கிட்டே இருக்குது. அவர் தானே அது காரணம். அந்த டைரக்டருக்கும் அவருக்கும் தகராறு ஆகிட்டு அது ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு அது இன்னும் நின்றுட்டு தான் இருக்குது. அது எப்போ ரிலீஸ் ஆகுது அது தெரியல. அதுக்கு பிறகு ஏதோ ஒரு படம் பண்ணிகிட்ருக்காரு. அப்போ வந்து சமீபத்தில் ஒரே ஒரு படம் தானே அவர் எஸ்ஜே சூர்யா கூட பண்ணதுனால அந்த படம் ஒரு சக்ஸஸ் ஆச்சுன்னு வைங்க. இவராக பண்ண படம் எதுவுமே இப்போ சக்ஸஸ் ஆகலை. அவர் ஒரு சக்ஸஸ் கொடுக்க வேண்டியிருக்கு. அப்புறம் துப்பறிவாளன் 2 வர வேண்டியிருக்கு. அதுக்கு பிறகு வந்து அவருக்கு வாய்ப்புகள் இப்போ இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவரே வந்து அந்த கூவி கூவி சொல்லுங்கள் நான் வந்து நடித்து தரேன், நான் வந்து நடித்து தரேன்னு சொல்கிறான்னு நினைக்கிறேன்.
சார், அது மட்டும் இல்லாமல் திரு விஜயகாந்த் அவர்கள் வந்து எந்த ப்ரொடியூசரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சிருக்காரு. எந்த ப்ரொடியூசரையும் வந்து அவர் கைவிட்டதில்லை. உண்மையிலே சொல்ல போனால் உலகநாயகனே கேப்டன் விஜயகாந்த் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை முன் வச்சிட்டாரு. இப்போ ஏற்கனவே வந்து ரஜினின்ற ஒரு போட்டியே நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம்.
இப்போ உலகநாயகனுக்கு போட்டின்ற மாதிரி எடுத்துக்க முடியுமா இதை?
இல்லை, விஜயகாந்த் உலக நாயகன் நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா அவருடைய வந்து சிட்டிக்கு பேஸ் அவருடைய படங்கள் பெரியாது. பெரும்பாலும் வந்து பிஎன்சிக்கான படங்கள். அவரை வந்து வில்லேஜ் நாயகன் சொன்னீங்கன்னா ஓகே ஏற்றுக்கலாம். வில்லேஜுக்கான படங்கள் தான் ஃபுல்லாக கொடுத்துட்டு இருந்தார். அவர் கொடுத்த படங்கள் எல்லாமே ஒரே ஒரு படம் ஏதோ காவிய நாயகனும் காவிய தலைவன்ங்கிற படம் மட்டும் தான் கொஞ்சம் வெளிநாட்டில் போய் எடுத்துகிட்டு வந்தார். மற்றபடி எல்லா படங்களும் அவர் வந்து இந்த ஊருக்குள்ளே, சிட்டிக்குள்ளே, ஒரு கிராமங்களுக்குள்ளே தான் நடித்தார். கிராம நாயகன் அப்படின்னு சொல்லலாம், வில்லேஜ் நாயகன் சொல்லலாம் அவரை. உலக நாயகன்னா போட்டி இவராக அவர் கிளப்பி விடுறார். உலகம் இவராக வந்து ஏதோ ஒரு ஞாபகத்தில் வந்து உலகநாயகன் சொல்லிட்டா எப்படி நீங்கள் ஏற்றுக்குவாங்க? உங்களுக்கு உலகநாயகனுங்கிறது வேறங்க. அவருடைய படங்கள் ஃபாரினில் போயிட்டு பூமழை பொழியுது அந்த ஒரு படம் தான் போனார். அத்தனைக்கும் அவருக்கு வந்து ஆங்கிலம் தெரியலங்கிற ஒரு சின்ன வருத்தம் உண்டு. அந்த அந்த ஊருக்கு போயிட்டு ஆங்கிலம் யார்கிட்டையும் பேச முடியலன்னு ஒரு வருத்தப்பட்டார். தனக்கு ஆங்கிலம் சரளமாக பேச வரல அப்படின்னு சொல்லு. அதாவது உலக நாயகனுக்கான ஒரு சூப்பர் ஸ்டாருக்கான கெப்பாசிட்டி என்ன? அவருடைய படம் போட்டால் ரிலீஸ் ஆகுது, அத்தனை பேரும் எல்லா பிஎன்சி உட்பட எல்லா ஏரியாலும் போகணும், விற்பனை ஆகணும். அதுதான் ஒரு சூப்பர் ஸ்டார். அதே ஒரு உலக நாயகன்னா ஒரு உங்களுக்கு அவருடைய சிட்டி தானே, சிட்டிக்கான விஷயங்கள் தான். இப்போ கமல் தான் கமலை தான் அவர் வம்புக்கு இழுக்கிறாருன்னு நினைக்கிறேன் உலக நாயகன் அப்படின்னு. பாவம் அவர் பாவம் ஏதோ ஒரு கட்சி ஆரம்பித்து ஒன்றும் பண்ண முடியாமல் ஏதோ கொஞ்சம் அப்படியே இந்த பிக் பாக்ஸ்லையும் இதுலேயும் கொஞ்சம் அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கார். அவரை ஏன் பாவம் வம்புக்கு இழுக்கணும்?
அதே மாதிரி திரு ராகவா லாரன்ஸ் அவர்கள் கூட அவர் படத்தில் இணைந்து பணியாற்ற நான் ரெடியாக காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து அவரும் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தார். இவங்களுக்கு எல்லாம் வந்து இப்போ தான் வந்து தெரியுதா விஜயகாந்த் அவர்களுடைய மகன்ற விஷயம் வந்து அவர் உயிரோடு இருக்கும்போது யாருக்குமே தெரியலையா? நம்ம படத்தில் ஒரு நல்ல ஒரு ரோல் கொடுப்போம், இல்லை அவர் படத்துக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும் யாருமே அப்போ நினைக்காதவங்க. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்களே சார், இருக்கும்போது தண்ணி கூட கொடுக்காதவங்க இறந்த பிறகு குடங்குடமாக பால் ஊற்றுவாங்கன்னு, அந்த மாதிரி ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி தான் சார் இருக்குது இவங்க பண்ணுற விஷயங்கள் எல்லாமே.
அதாவது ஒரு நடிப்பு தான். இவங்க நடிகருங்களும் தெரியும், ஆனால் வந்து நிஜத்துலேயும் வந்து நடிக்கணுமா என்ன உங்களுக்கு? அதாவது கமல் சார், அதாவது ரஜினி சாருக்கு முதல் முதல்ல இவர் பாலச்சந்தர் சார்கிட்ட அவர் கேட்குறாரு, எனக்கு ஏதாச்சும் ஒரு அட்வைஸ் கொடுங்க அப்படின்னு. சினிமாவில் நடி, நிஜத்தில் நடிக்காதே அப்படின்னார். திரைக்கு மேலே முன்னால் திரைக்கு முன்னால் நடி, திரைக்கு பின்னால் நீ நிஜத்தில் நடிக்காதே அப்படின்னார். அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் சூப்பர் ஸ்டார் பார்த்தீங்கன்னா அவர் நடிக்கலை. நிஜத்தில் சினிமாவில் மட்டும்தான் நடிக்கிறார் தவிர நிஜத்தில் எங்கேயும் அவர் நினச்சா சொல்லியிருக்கலாமே, அவருடைய விஜயகாந்துடைய சன்னை வந்து நான் என் படத்தை நானே ஒரு படம் தயாரிக்கிறேன், நடிக்க வைக்கிறேன், அல்லது என் கூட நடிக்க வைக்கிறேன்னு சொல்லலாமே. அவர் வந்து விஜயகாந்த் மேலே இருந்த அபிமானத்தை அன்றைக்கே வந்து, அதாவது அன்றைக்கே வந்து அவர் இறந்த சமயத்திலே வந்து இருந்த அந்த ஊர்வலத்துக்கு முன்னாடியே வந்து அவ்வளவு பெரிய கூட்டத்திலே வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் வந்து கலந்துக்கிட்டு அன்றைக்கி ஒரு அவருடைய அஞ்சலி செலுத்திட்டு போனார். இவங்க எல்லாமே வந்து அன்றைக்கி அஞ்சலி செலுத்தாமல் ஓடி ஒளிஞ்சிட்டு இன்றைக்கி வந்து ஒரு இல்லாத உதாரணம்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதாவது அவருடைய பையனை நான் நடிக்க வைப்பேன், இது பண்ணி வைப்போம், அது பண்ணுவோம். எங்க அவர் ஏற்கனவே 2 படம் பண்ணி அவர் சரியாக போகலையே, ஏன் அப்போவே நீங்கள் இது பண்ணியிருக்கலாமே, நான் ஒரு படம் தயாரிக்கிறேன், நீ வந்து நடித்து கொடுப்பா தம்பி, நானும் உன்னையும் சேர்ந்து நடிக்கலாமே தம்பி அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. எல்லாமே வந்து உங்களுக்கு ஆள் இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு கதை சொல்லிகிட்டே இருக்கலாம். நான் நினச்சா இதை பண்ணியிருப்பேன், வானத்தை வளைச்சிருவேன், அதை கயிறா திரிஞ்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி இப்படி கதை விடுறதுக்கு நிறைய கதை விட ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க.
சமீபத்தில் கூட ஒரு புகைப்படம் வைரலாகி இருக்குது. என்னென்னா, விஜயகாந்தோடைய 2 மகன்களும் திரு கமலஹாசன் அவர்களோட நின்று அந்த எடுத்த புகைப்படம் வந்து சமூக வலைதளம் வைரல் ஆகிட்டு இருக்கு. கமலஹாசன் அவர்கள் ஏதாச்சும் உதவி செய்வாரா சினிமா துறையை பொறுத்து?
கமலஹாசன் வந்து சினிமா துறைக்கு இது வரைக்கும் பெருசாக உதவி செஞ்சதாக ஒன்றும் தெரியல. ஆனால் அவர் வந்து சம்பாதிச்ச பணத்தை நான் சினிமாவுக்கே செலவழிக்கிறேன்னு சொல்லிகிட்டு இருக்கார். ஒரு அந்த அதாவது நீங்கள் சினிமாவுக்கு செலவு பண்ணுறதுங்கிறத வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம். சினிமாவில் வாய்ப்பு இல்லாத நடிகர்களுக்கு டைரக்டர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாலே சினிமாவுக்கு நீங்கள் செலவு செஞ்ச மாதிரி, சினிமா துறைக்கு செலவு செஞ்ச மாதிரி, அவங்களுக்கு மறுபடியும் ஒரு ரீ லைஃப் தர்ற மாதிரி. இப்போது நாடக கலைஞர்கள் இருப்பாங்க, நலிந்த நடிகர்கள் இருப்பாங்க, இவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்தாலே வந்து நீங்கள் அவங்க அந்த சினிமாவுக்கு நீங்கள் செஞ்ச மாதிரி தான். இதை வந்து செய்வார்னு நினைக்கிறேன். ஏன்னா சில பெரிய படங்கள் எடுக்கும்போது அவர் ஆட்களை கொண்டு வரணும் உள்ள. சரி, வேற ஒருத்தர் படம் தயாரிக்கும் போது இவர் போய் நடிகராக நடிச்சுட்டு தானே வர முடியும்.
சார், திரு நடிகர் அஜித் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருந்து ஒரு மாதத்துக்கிட்ட ஆக போகுது. இன்னும் வந்து அந்த இறுதிச் சடங்கு நடந்த இடத்த வந்து இன்னும் பார்வையிடலை, நேரடியாக வந்து தனது ஆதங்கத்தை தெரிவிக்கலைன்னு பலவிதமான விமர்சனங்கள் வந்து இன்னும் எழுந்துக்கிட்டே இருக்குது. அஜித் மீது வந்து இந்த ஒரு குற்றச்சாட்டுக்கு என்னென்ன பழைய காரணங்கள் நிறைய சொல்கிறாங்க. அந்த நடிகர்கள் கலை நிகழ்ச்சி எப்போ நடந்த ஒரு விவாதத்தை சொல்கிறாங்க, நிறைய விஷயத்தை முன்வைக்கிறாங்க. அதனால் வந்து அன்னைக்கு வந்து விஜயகாந்துக்கு அஜித்துக்கும் வந்து கருத்து வேறுபாடு நிலவிச்சு இப்படி மாதிரி பல்வேறு விதமான பல காரணங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அவர் வர்றதே இல்லைன்னு. உண்மையிலேயே என்னதான் சார் நடந்தது? ஏன் அஜித் அவர்கள் இன்னும் வராமல் இருக்கார்?
இல்லை, அந்த அன்றைக்கே வந்து விஜயகாந்த் வந்து அவரை பற்றி ஏற்றுக்கிட்டாரு. அன்றைக்கே வந்து உங்களுக்கு என்னென்னா, நான் ஒரு செக் கொடுத்துறேன், அதுக்கான செலவு இல்லை, செலவு வேண்டாம், நீங்கள் கண்டிப்பாக வந்தாகணும் அப்படின்னாரு. வந்து அப்போ என்ன சொன்னார்னா, பாருங்கள் என் முதுகை பாருங்கள், என்னுடைய உடல்நிலை சரியில்லை, அதாவது டெய்லி நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன், அங்கே வந்து என்னால் ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியுமா சொல்லுங்கன்னு சொன்ன பிறகு தான் சரி ஓகே நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு விஜயகாந்தே சொல்லிட்டாரு. அப்புறம் அந்த செக் கொடுத்தாரு, இந்த காசோலை, அதாவது இந்த அதுக்கான செலவு அதெல்லாம் தேவையில்லை, நீங்கள் உட்காந்து இங்கே இருந்து ரெஸ்ட் எடுத்து உங்கள் உடம்பை பார்த்துக்கங்கன்னா விஜயகாந்த் சொல்லிட்டு போயிட்டார். அப்போவே அவங்களுக்குள்ள அந்த எந்த முட்டல் மோதல் இல்லாமல் சுமூகமாக முடிஞ்சிருச்சு. இப்போ அவர் வர முடியலை. அதுக்கு பிறகு அவருடைய மனைவிகிட்ட பேசியிருக்கார், அவருடைய திருமதி விஜயகாந்த் பிரேமலதா விஜயகாந்த் கிட்ட பேசியிருக்கார். அவர் ஃபோனில் பேசி ஆறுதல் சொல்லியிருக்கார். அவருடைய தரப்பு ஆதரவு, அவருடைய தன்னுடைய அஞ்சலியெல்லாம் அவர் செலுத்தியிருக்கார். அவர் ஃபோன் மூலமாக சொல்லியிருக்கார். அவர் வந்து கொஞ்சம் வெளிநாட்டில் இருக்கிறனால, படப்பிடிப்பில் இருக்கிறனால வர முடியல அப்படின்னு தான் சொல்லியிருந்தார். அதனால தான் அது இனிமே வந்து வந்த சென்னைக்கு வந்த பிறகு வந்து தான் பண்ணி ஆகணும். அவர் பார்க்கலாம், சென்று வீட்டை போய் சந்தித்து பேசுவார்னு நினைக்கிறேன்.
ஸோ உண்மையிலேயே நடிகர் சங்கம் கட்டிடத்துக்கு விஜயகாந்த் அவர்கள் பெயரை வைப்பாங்களா?
இல்லை, வைக்க மாட்டாங்க. அவர் அது விஷால் சொல்லிட்டாரு, வைக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காரு. அவரை வைக்க முடியாது அப்படி. ஏன்னா தென்னிந்திய, அதாவது ஆரம்பத்தில் இந்த நடிகர் சங்கத்துக்கு வந்து ஆரம்பத்தில் வந்து தமிழ் நடிகர் சங்கம் அப்படிங்கிற மாதிரி வைக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ தான் வந்து இவர் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இங்கே வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உட்பட எல்லாமே இங்கே இருக்காங்க, அத்தனை பேரும் இங்கே குடியிருக்காங்க, அத்தனை பேரும் இங்கே நடிக்கிறாங்க, அதனால் இதுக்கு வந்து தென்னிந்திய நடிகர்கள் சங்கம் அப்படின்னு வைக்கலான்னு சொன்னார். தென்னிந்திய அப்படின்னு. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த அத்தனை பேருடைய சார்ந்து இருக்கிற மாதிரி ஒரு இருக்கணும் அப்படின்னு சொன்னார். இதில் வந்து நடிகர் சங்கத்துக்கு இவங்க பேர் வைக்க மாட்டாங்க. ஏதாச்சும் ஒரு கட்டடத்துக்கு பேர் வைப்பாங்க. ஏதாச்சும் ஒரு கட்டடத்துக்கு நடிகர் சங்கத்துடைய அந்த இந்த அலுவலகம், சாப்பாட்டு அலுவலகம், அவ்வளோ அது அல்லது அந்த தேட்டர் இருக்கு இல்லையா, முன்னே வந்து பிரிவு தேட்டர் ஒன்று இருந்துச்சு நடிகர் சங்கத்தில், அதுக்கு தேவர் தேட்டர் அப்படின்னு தான் வச்சுருந்தாங்க. தேவர் மினி தேட்டர் அப்படின்னு. அதில் வந்து விஜய் பெரும்பாலான நடிகர் எம்ஜிஆர், சிவாஜி உட்பட சில பேர் அந்த அங்கே வந்து படங்கள் பிரிவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி அந்த தேட்டருக்கு ஏதாச்சும் விஜயகாந்த் பெயர் வைக்கலாம், அதான் வைப்பாங்க இவங்க. பெருசாக வேறு மாதிரி ஒன்று பெருசாக பண்ணுவாங்கன்னு தெரில எனக்கு.
உண்மையிலேயே விஜயகாந்தோடைய இரு மகன்களுக்கு இவங்க சொன்னபடி வந்து ஏதாச்சும் வாக்குறுதி நிறைவேற்றுவாங்களா? உண்மையிலேயே அவங்களெல்லாம் வச்சு இவங்க வந்து படங்கள் தயாரிப்பாங்களா?
அப்படி சொல்லுவாங்க தெரியல. இது வந்து காலப்போக்கில் நீங்கள் வந்து அந்த நேரத்தில் ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணுறது, ஒரு ஜனங்கக்கிட்ட ஒரு நல்ல பேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில பேர் அப்பப்போ வாக்குறுதி, அரசியல்வாதிகள் வாக்குறுதி கொடுத்த மாதிரி இப்போ நடிகர்களுடைய வாக்குறுதிக்கும் என்ன உத்தரவாதம் இருக்குது? எந்த நடிகர்களுடைய தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்காங்க சொல்லுங்கள்? அரசியல்வாதிகள் வாக்குறுதி மாதிரி தான் நடிகர்களுடைய வாக்குறுதியும். இவங்க வந்து விஜயகாந்த் பசங்களை வச்சு நீங்கள் வந்து நாளைக்கு படம் எடுப்பாங்க, அதை வச்சு நம்ம ஒரு பெரிய அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு லைஃபை உருவாக்கி கொடுப்பாங்கன்னுலாம் சொல்ல முடியாது. சொல்கிறாங்க, நீங்கள் வேணால் படம் எடுங்க, நாங்கள் வந்து நடித்து தர்றோம், இல்லை ஆதரிக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இவங்க சொந்தமாக எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவங்களே வந்து நடிகர் சங்கத்தினுடைய கடனுக்கு எதுக்காக வந்து ஒரு படம் தயாரித்தாங்களா, வெள்ளை குதிரையா என்னது கருப்பு வெள்ளை என்னமோ, அதுவே என்னாச்சு, அதோடு அந்த பூஜை போட்டதோடு இந்த அதோடு முடிஞ்சிருச்சுல்ல. அதுக்கு பிறகு யாருமே இது பண்ணலையாது, அதோடு அது முடிஞ்சிருச்சே. இவங்களே ஒரு சங்கத்துக்காக சேர்ந்து இன்னும் நடிக்கலையே, இவங்க எப்படி இவங்களுக்காக சேர்ந்து நாங்கள் நடித்து தர்றோம், உருவாக்கி தர்றோம் அப்படின்லாம் சும்மா ஒரு ஆறுதல் சொல்கிறது, சும்மா ஒரு ஜும்லா அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி ஒரு ஜும்லா இதுவும்.
ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.